எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் விழாவை கொண்டாட சேலை அணிந்து பாரம்பரிய உடையில் வந்திருந்தனர். கல்லூரி வளாகத்தில் ஜல்லிக்கட்டு காளைகள் அழைத்து வரப்பட்டிருந்தன. காளை அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட மாணவிகள் டிராக்டர் மீது நின்று நடனமாடி கல்லூரியை வலம் வந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த நத்தாநல்லூர் பகுதியில் தி கோட்டி ட்ரெண்ட் என்னும் அலங்கார பொருட்கள் உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நூற்றி ஐம்பது தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் பணி முடிந்து தொழிலாளர்கள் அனைவரும் சென்றுவிட்ட நிலையில் இரவு பத்து மணி அளவில் மின்கசிவு காரணமாக தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து குறித்து பணியில் இருந்த காவலாளி தீயணைப்புத் துறைக்கும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்தார். தீ விபத்து குறித்த தகவலின் பேரில் காஞ்சிபுரம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தீயணைப்பு வாகனங்களில் தொழிற்சாலைக்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதற்குள் தொழிற்சாலை முழுவதிலும் இருந்த பொருட்கள் அனைத்தும் மளமளவென தீப்பற்றி எரிந்ததால் தீயை அணைக்க பல மணி நேரமாக தீயணைப்புத்துறை வீரர்கள் போராடி வருகின்றனர். தீ விபத்து சம்பவம் குறித்து வாலாஜாபாத் போலீஸ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்தில் தொழிற்சாலையில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் முழுவதுமாக தீயில் எரிந்து சேதமடைந்தது. தஞ்சை மாநகராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவை ஒட்டி மாநகராட்சி அலுவலக நுழைவு வாயிலில் வாழை மரம் கட்டி மாவிளை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. மாநகராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், ஊழியர்கள் இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி வருகின்றனர். ஆண்கள் வேஷ்டி கட்டியும் பெண்கள் ஒரே நிறத்தில் சேலை அணிந்தும் வந்திருந்தனர். திருச்சியில் சபரிநாதன் என்னும் வழக்கறிஞர் தனது வாகனத்தில் விபத்து ஏற்பட்டு அதனால் சேதமடைந்த இருசக்கர வாகனத்தின் முற்பகுதியான முக்கியமான அமைப்பினை பெற்றுள்ளார். முன்சக்கர வாகனத்தை தாங்கி நிற்கின்ற மேடு பள்ளம் ஆகியவற்றை பராமரிப்பு செய்கின்ற சாக் ஹவுசர் என்னும் பாகத்தை பிரபல நிறுவனமான பி எல் ஏ நிறுவனம் நடத்தி வரும் வாகன பழுது நீக்கி இடத்தில் மாற்றப்பட்டு சரியான முன்பாகத்தை பொருத்தாததால் சபரிநாதன் வழக்கறிஞருக்கு கைவலி ஏற்பட்டு வாகனத்தில் சரியாக பயணிக்க இயலவில்லை.
ஆகையால் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடர்ந்துள்ளார். நுகர்வோர் நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் சபரிநாதன் அவர்களுக்கு முறையாக தீர்வு காணப்பட்டு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவினை மதிக்காத பிஎல்ஏ நிறுவனத்தின் மீது வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்ததால் பிஎல்ஏ நிறுவனத்தின் மேலாளர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்க நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் சமூக ஆர்வலர்கள் பலரும் நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நுகர்வோர் நீதிமன்றத்தில் தீர்வு காண முடியும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார் வழக்கறிஞர் சபரிநாதன்.
வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி அப்பாச்சி வந்து கள்ளக்குறிச்சியில் வாங்கினேன் சார், என்னோடய சொந்த ஊரான. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சியில் வந்து ரெண்டாயிரத்தி ப பதினேழில் வாங்கின வண்டியை சர்வீஸ்க்காக எனக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆனதுனால சர்வீஸ்க்காக பிஎல்ஏ ஷோரூமில் விட்டுருந்தேன். பிஎல்ஏ ஷோரூமில் விட்டுரும்போது அந்த ஃபோர்க்கு முன்னாடி மாற்ற சொன்னேன் சார். ரெண்டாயிரத்தி பதினேழில் மா ஃபோர்க்கு மாற்ற சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரீசெண்டாக உள்ள ஃபோர்க்கை மாற்றிட்டாங்க. இதனால் நான் வந்து வண்டி ஓட்ட முடியாமல் ரோட்டில் ஓட்டினா குதித்த மாதிரியும் வண்டி ஆக்சிடென்ட் ஏற்படுத்துகிற மாதிரி இருந்த நிலையில் நான் கன்சியூமரில் வந்து ஒரு நோட்டீஸ் விட்டேன் சார். நோட்டீஸ் விட்டதுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை. அதனால் நான் நுகர்வோர் நீதிமன்றம் திருச்சியில் வந்து வழக்கு தொடுத்தேன். அது வழக்கு நம்பர் வந்து சிசி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு ஆஜராகலை. நீதிமன்றத்துக்கு ஆஜராகாதனால ஒருதலை பட்சமாக உத்தரவு பிறப்பித்தாங்க. அந்த உத்தரவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு போர்க்கூடிய உதிரி பாகத்தை பொ பொருத்தி எனக்கு வந்து முறையாக சர்வீஸ் செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா புது அப்பாச்சி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு, ப்ளஸ் சேவை குறைபாடு ரெண்டு லட்ச ரூபாயும் வழக்கு செலவு தொகை பத்தாயிரம் ரூபாயும் உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் உத்தரவு பிறப்பிச்சதுலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால் நான் இபி போட்டேன். இஏ எக்ஸிபிஷன் பெட்டிஷன் வந்து அப்ளிகேஷன் போடும்போது அதில் இஏ வந்து பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நம்பர் ஆனிச்சு. அந்த நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்பீல் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அப்பீல் நம்பர் எதுவுமே அவங்க குறுகிய காலத்தில் கொடுக்கல. குறுகிய காலத்தில் கொடுக்காதனால திரும்ப நான் போய் வண்டியை சர்வீஸு போய் உரு உதிரி பாகத்தை வந்து என் ஆர்டர் எனக்கு உத்தரவு பிறப்பிச்ச ஆர்டர் காப்பி வச்சு நான் நீதி அங்கே பிஎல்ஏ ஷோரூமில் போய் விட்டேன். பிஎல்ஏ ஷோரூமில் போய் விடும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப அதே பழைய போர்க்கே மாற்றி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு மீண்டும் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர்க்கே போட்டு அதே சேவை குறைபாடை திரும்ப செஞ்சுருக்காங்க. அதனால் நம்ம நீதிமன்றத்தை வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக நீதிமன்ற உத்தரவு இப்போ வந்து மதிக்காதனால எனக்கு ஐயா வந்து திரும்ப எனக்கு அப்பீல் போயிருக்குன்னு சொல்லி அவங்க டைம் கேட்டாங்க. அஜாமன் பெட்டிஷன் போட்டாங்க. அதை ஐயா வந்து டிஸ்மிஸ் பண்ணி பிஎல்ஏ நிறுவனத்தின் மேலாளர் மீது அரெஸ்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அந்த உத்தரவில் பிறப்பிச்சிருக்காங்க அரெஸ்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு நான் வந்து திருச்சியில் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். ஒரு வழக்கறிஞருக்கே இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ஏற்படும் போது ஒரு சாமானிய நடுத்தர மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை காண் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க போய் எப்படி தீர்த்துவாங்க? அதனால் இந்த மாதிரி எதுவும் இனி வரும் வந்து இப்போ ஒரு சாமானிய மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் இந்த மாதிரி நுகர்வோர் நீதிமன்றத்து மூலயமா தீர்வு காத்து கொள்ளலாங்கிறதுக்காக என்னோட இது சார் கோரிக்கை.
உங்கள் உங்கள் பேர் சார்?
கே சபரிநாதன், திருச்சிராப்பள்ளி நீதிமன்றத்தில் வழக்கு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை வெள்ளிமலை அருகில் உள்ள மேல்வாழப்பாடி கிராமத்தில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் சுமார் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று பள்ளியில் தலைமை ஆசிரியர் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பழங்குடியினர் நலத்துறை கள்ளக்குறிச்சி மாவட்ட திட்ட அலுவலர் கதிர் சங்கர் அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகள் நடன நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் சிறப்பாக நடனமாடிய மாணவ மாணவிகளுக்கு தலைமை ஆசிரியர் பரிசுகளை வழங்கினார். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிறுவாச்சூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தின் தரம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கற்பகம் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சிறுவாச்சூரில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் பனிரெண்டு மீட்டர் அகலம் மற்றும் ஐந்து புள்ளி ஐம்பது மீட்டர் உயரத்தில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பால பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. விழுப்புரம் மார்க்கத்தில் இருநூற்றி இருபது மீட்டர் மற்றும் திருச்சி மார்க்கத்தில் முன்னூற்றி இருபது மீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலத்தின் உறுதித்தன்மையை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பாலம் தரமான முறையில் கட்டப்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்து தனது வாகனத்தில் மூன்று முறைகள் பாலத்தில் பயணம் மேற்கொண்டு ஆய்வு செய்தார். பாலத்தில் சென்றபோது பாலத்தின் ஒரு சில இடங்களில் சிறு மேடு பள்ளங்களாக வாகனத்தில் அதிர்வு ஏற்படுவதை அறிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுபோன்ற அதிர்வுகளால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாவார்கள், எனவே பாலத்தில் அதிக அதிர்வு ஏற்படுத்தும் இடங்களை உடனடியாக சரி செய்ய உத்தரவிட்டார். கும்பகோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நீதிமன்ற வளாகத்தில் ரங்கோலி கோலமிட்டு கரும்பு வாழைப்பழங்கள் வைத்து பாரம்பரிய முறைப்படி வழக்கறிஞர்கள் வேஷ்டி புடவை அணிந்து வந்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். இவ்விழாவில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேயர் மேயர் லாக்கில்லாத மேயர், மேயர்ன்ற தகுதி இல்லாத மேயர். எதுக்கு இந்த மேயர் இருக்குது? எல்லாம் தாலி எப்படி இருந்தாங்க? கடன் கடன் கடத்தில் இருந்தாங்க. இப்போ பாரு, ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டாங்க. ஐநூறு கோடி ஐநூறு கோடி சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க. எப்படி சேர்த்தாங்க அவங்க? ரெண்டு வருஷத்துல ஐநூறு கோடி சேர்த்து வச்சுக்கிறாங்க. நாங்களாம் பிச்சை எடுக்கிறோம். பிச்சை எடுத்துக்கிற ஏரியாவுக்குள்ளே போக முடியல எங்களால். ஏரியாவுக்குள்ளே போனால் எங்களை உள்ளே விட மாட்டேன்றாங்க. ஏரியாவில் என்ன பண்ண நீ உள்ளே வரேன்னு கேட்குறாங்க. மேயர் ஒரே காரணத்தால் சப்போர்ட்டு. அவங்களுக்கு என்ன, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. நாங்கள் எது போனாலும் அவங்களுக்கு எங்கள் இதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க யாரும். மேயர்ன்ற இது முக்கியமான எல்லாம் மந்திரி எல்லாம் கூட இருக்காங்க, எங்களை கண்டுக்க மாட்டேன்றாங்க. அதனால தான் தர்ணா போராட்டம் பண்ணுறோம் நாங்கள்.